ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு முக்கியமான பதிவினைத்தான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தை என்று சொல்லப் போகின்ற விஷயம் உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தலாம். ஆனால் நான் சொல்வது உண்மை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மை. அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ தெளிவாக கேட்டு புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அர்த்தம் உனக்கு புரிந்துவிடும். பொதுவாக வாழ்க்கையில் துணை இருப்பவர்கள் வாழ்க்கை துணை சரியில்லை என்று பிரச்சனை செய்கின்றவர்கள், துணை இல்லாதவர்கள் நமக்கு நல்ல துணை இல்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை என்றாலும் பிரச்சனை என்கின்ற மனநிலையில்தான் இங்கே எல்லோரும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். தினமும் இரவு நீ உறங்கிய பிறகு உன் தலையணைக்கு பின்னால் உட்கார்ந்து ஒருவர் உன்னையே பார்த்து கொண்டிருக்கின்றார். அது யார் என்றும் எதற்காக உன்னை அப்படி பார்க்கிறார் என்றும் இதனால் அவர்களுக்கு என்ன பலன் என்று அம்மா சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். பொதுவாக இங்கே உறக்கம் என்பதே சரியாக யாருக்கும் வருவது கிடையாது. உறக்கம் என்பது சரியாக வராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் என் குழந்தை சில நேரம் மட்டும்தான் நீ உறங்குகிறாய். சில நேரம் மட்டும்தான் நீ உனக்குள் உறக்கத்தை எடுத்துக்கொள்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ உறங்குகின்ற அந்த சிறு நொடி நேரத்தில் உன் தலையணைக்கு பின்னால் ஒருவர் அமர்ந்து உன் முகத்தை பார்க்கிறார் என்றால் அது யாராக இருக்க முடியும் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து கொண்டு நீ சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுதே அம்மா உனக்கான பதிலை நான் சொல்கின்றேன். சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடப்பது உனக்கு புரியாது. ஏனோ நடக்கிறது, எதற்கு நடக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு நீ இருப்பாய். இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கெல்லாம் காரணங்களில் இல்லாத இந்த நேரத்தில் என் குழந்தையை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சில கஷ்டங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்குள் வந்திருக்கின்றது. என் குழந்தையே, நீ முதலில் அம்மா சொல்வதை சரியாக புரிந்து கொண்டு நீ படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் சரிதானா என்று முதலில் சிந்தித்துக்கொள். அது மட்டுமல்லாமல் என் குழந்தை எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சில சூழ்நிலைகளை நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கையில் பாதி கஷ்டங்கள் உனக்கு வந்திருக்காது.
அப்படி இருக்கும் பொழுது நீ முதலில் உனக்கு யாரும் இல்லை என்று நினைப்பதை நிறுத்த வேண்டும். ஏனென்றால் நான் சொல்கின்றவர் நீ எப்பொழுதும் கடுமையான நேரத்திலும் கடுமையான சூழ்நிலைகளிலும் உறக்கத்தை எடுத்துக்கொள்கின்றாயோ அந்த நேரத்தில் உனக்கு அவர்களிடம் இருந்து நிச்சயமாக ஒரு ஆறுதல் கிடைக்கின்றது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அது யாராக இருக்க முடியும் என்று அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். எவ்வளவுதான் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருந்தாலும், எத்தனைதான் பிரச்சனைகள் இருந்தாலும், குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவுகள் வேதனைகள் என்று வரும்பொழுது நீ கஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் செய்துவிட்டு உறக்கம் இல்லாமல் தவிக்கும் பொழுது உனக்கு உன்னுடைய உறக்கத்திற்கு நிச்சயமாக நல்லதொரு தெளிவை கொடுப்பது உன்னுடைய துணை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாக இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்கின்றது. அந்த விஷயங்கள் என்ன என்பதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதையெல்லாம் வாழ்க்கையில் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா? அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இதையெல்லாம் சாதாரணமாக விட்டுவிட வேண்டுமா? அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொண்டு வேதனைப்படுகின்ற என் குழந்தையே, எத்தனைதான் உனக்கு கஷ்டங்கள் என்று இருந்தாலும், எவ்வளவுதான் நீ தனிமையில் இருந்தாலும், துணை என்ற ஒன்று உன்னுடன் இருக்கும் பொழுது அவர்கள் என்றுமே உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ அத்தனை கஷ்டத்தில் இருந்து வலிகளும் வேதனைகளும் பட்டாலும், அத்தனை கஷ்டத்தில் இருந்து நீ அத்தனை வேதனைகளை அனுபவித்து அடுத்தடுத்து என்ன செய்ய முடியும் என்று தெரியாமல் வெடி பிதுங்கி நின்று கொண்டிருக்கும் பொழுதும் அவர்களுடைய வார்த்தைகளை உன்னால் கேட்க முடியவில்லை என்றாலும் அவர்களுடைய மனது உன்னுடைய கஷ்டங்களை கண்டு வேதனைப்படுகின்றது. இரவு நீ உறங்கிய பிறகு உனக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் உன்னுடைய முகத்தை பார்த்து கொண்டு வேதனைப்படுகின்றார்கள். குழந்தையே, எப்பேற்பட்டாவது இவர்களின் கஷ்டங்களை தீர்த்து கொடுங்கள். இவர்களின் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்க விரும்புகின்றேன். கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்கின்ற திறமை இவர்களுக்கு கொடுத்து நல்ல உறக்கத்தை கொடுக்க வேண்டும். இது போன்று மன நிம்மதி இல்லாமல் ஒரு நாளும் வாழ்க்கையை வாழக்கூடாது என்று அவர்கள் மனவேதனை அடைகின்றார்கள். என் குழந்தையே, நீயோ அங்கு இருந்து கொண்டு நமக்கு யாரும் இல்லை, நமக்கு வாழ்க்கையில் எதுவும் சரியில்லை, எதுவுமே நமக்கு சரிப்பட்டு வரவில்லை என்று எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் அங்கே உனக்காக ஒரு ஜீவன் கடவுளிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறது. உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு கிடைக்க வேண்டும் என்று தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு துணை உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்ததை நினைத்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். எல்லோருக்கும் இது போன்ற பாக்கியம் வாழ்க்கையில் அமைந்து விடாது. ஆனால் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் என் குழந்தை, நிச்சயமாக அதை நீ சரியாக பயன்படுத்திக் கொள்.
உண்மையான அன்பிற்கு உண்மையான அன்பை கொடுக்க வேண்டும். பொய்யான அன்பை வாழ்க்கையில் ஒரு நாளும் அருகில் சேர்க்காதே. என் குழந்தையே, இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ கண்டு மனம் விரும்பி நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைக்கு எல்லாமே ஒரு நாள் சரியாகிவிடும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் இருக்கின்றதல்லவா? உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கான பலன் நிச்சயமாக இந்த வராகியானவள் என்னிடத்தில் இருந்து உனக்கு கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. துணை என்பதை முதலில் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் அவர்களிடத்தில் நீ மருந்தி மருந்தினை தேடினால் நிச்சயமாக அந்த ஆறுதலான மருந்து உனக்கு அவர்களிடத்தில் இருந்து கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்களை கண்டு நீ பயப்படாமல் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு நல்லதுக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நம்மோடு இருப்பவர்கள் கொடுக்கின்ற ஆறுதலையும் நம்மோடு இருப்பவர்கள் கொடுக்கின்ற அறிவுரைகளையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு நடக்க இருக்கின்ற நிஜமான சில விஷயங்களை உனக்கு அவ்வப்பொழுது உணர்த்தி கொண்டு தான் இருக்கின்றது. யாரும் இல்லை என்று வேதனைப்பட்டாலும் என் குழந்தை, உனக்கென்று வாழ்க்கையில் யாரோ இருக்கின்றார்கள் என்று உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய துணை உன்னுடைய துணை உனக்கு துணையாக இருக்கின்றது. உன்னுடைய வேதனைகளை கண்டு மனம் விரும்புகின்றது. நீ கஷ்டப்பட்டால் அவர்களின் மனது உடைந்து விடுகின்றது என்பதனை நீ இந்த நேரத்தில் முறி புரிந்து கொள்ள வேண்டும். உன் முகத்தில் தெரிகின்ற அந்த நிம்மதியான உறக்கத்தை காண அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். நீ நிம்மதியாக இருக்கின்ற நேரமே இந்த உறக்கம் மட்டும்தானே. இந்த உறக்கம் நேரத்தில் நீ நிம்மதியோடு இருந்தால் போதும், உனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் கடவுளிடத்தில் வேண்டும் பொழுது அவர்களிடத்தில் இருக்கின்ற உண்மையான அன்பினை நான் புரிந்து கொண்டேன். இந்த அன்பினை நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே. இந்த அன்பு உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் யாரும் இல்லை என்று வருத்தப்படாமல் உனக்காக உன் துணை இருக்கின்றார், அதற்கு மேலாக உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொண்டால் போதுமானது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் அம்மா சொல்கின்ற விஷயம் எப்பொழுதுமே சமமாக பொருந்தும் என்பதனை புரிந்து கொள். ஆணாக இருந்தால் பெண் நினைப்பதும் பெண்ணாக இருந்தால் ஆண் வருத்தப்படுவதும் சமம் என்பதனை உணர்ந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற துணை எப்பொழுதும் உனக்காகவே இருப்பார். எங்கும் எப்படியும் உன்னை விட்டு செல்ல மாட்டார். எதற்காகவும் கவலைப்படாதே. உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக இனி நிறைவேற தொடங்கப் போகின்றது.
யாருக்கும் எதற்காகவும் கவலைப்படாமல் தைரியமாக இருந்து செயல்படு. எல்லாம் நல்லபடியாகவே உனக்கு நான் நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கான வினிக்க உனக்காக விதிக்கப்பட்டது அது உன்னிடம் வந்து சேரும். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. அவசரப்பட்டாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையும் போய்விடுமே தவிர நீ நினைத்தது நடக்க நடக்க வாய்ப்பே இல்லை. ஆகையால் அவசரப்படாமல் பொறுமையாக இருந்து உன்னுடைய காரியத்தை ஜெயமாக்கு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.